Ilayaraja இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி ஈட்டிய வருமானம் தொடர்பான விவரங்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சோனி நிறுவனம் ஒரு சீலிட்ட கவரில் தாக்கல் செய்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜி வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்கள்.
Sony Music Entertainment India Private Limited நிறுவனம், எக்கோ ரெக்கார்டிங் நிறுவனம், அமெரிக்காவில் உள்ள ஓரியண்டல் ரெக்கார்ட்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இசையமைப்பாளரான மற்றும் மாநிலங்களவை உறுப்பினருமான ilayaraja சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இசையமைப்பாளர் ilayarajaவை இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி ஈட்டிய வருமானம் தொடர்பாக விவரங்களை சோனி நிறுவனம் தாக்கல் செய்ய ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கை மீண்டும் நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்று விசாரணை வந்தபோது ilayaraja தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சோனி நிறுவனம் இதுவரை எந்த பதில் மனுவும் தாக்கல் செய்யவில்லை என்றும் தற்போது வெளியாகியுள்ள டியூட் என்ற திரைப்படத்தில் கூட தனது இரண்டு பாடல்களை பயன்படுத்தியுள்ளதாக ilayaraja தரப்புல நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சோனி நிறுவனம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஜய் நாராயணன் சோனி நிறுவனம் ஈட்டிய வருவாயை சீலிட்ட கவரை நீதிமன்றம் தாக்கல் செய்தார்கள். அப்போது ilayaraja ilayaraja தரப்புல இந்த சீலிட்ட கவர் தாக்கல் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில மீண்டும் அந்த சீலிட்ட கவரை சோனி நிறுவனம் மூலமே நீதிபதி செந்தில்குமார் திரும்ப அளித்தார்கள். மேலும் இந்த வழக்குல பதில் மனு தாக்கல் செய்ய தயாராக உள்ளதாகவும் உச்ச நீதிமன்றத்தில் சோனி நிறுவனம் தரப்புல தாக்கல் செய்த மனுவில ilayarajaவின் ஐநூறுக்கும் மேற்பட்ட இசை அமைப்புகளின் பதிப்பு உரிமை தொடர்பான வழக்கை மும்பை உயர்நீதிமன்றத்தில் இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றக் கோரி சோனி நிறுவனம் தாக்கல் செய்துள்ள மனுவிற்கு ilayaraja பதில் மனு தாக்கல் செய்ய ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த இரு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி டியூட் திரைப்படம் தொடர்பாக தனியாக வழக்கு தொடர மனுதாரருக்கு அறிவுறுத்திய உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் வழக்கு விசாரணை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.